Malaysia Milo சர்வதேச கராத்தே போட்டியில் Negeri Sembilan Seremban Jaya Shorin Ryu Club 5 தங்கங்களை வென்று சாதனை. மலேசியா மிலோ சர்வதேச ஓபன் கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் Seremban Jaya Shorin Ryu karate club மாணவர்கள் 5 தங்கம், 6 வெள்ளி மற்றும் 14 வெண்கல பதக்கங்களை வென்று சாதனை செய்துள்ளனர். குவாலாலம்பூர் சிட்டி வாங்சா அரங்கில் நடைபெற்ற 24வது மிலோ ஓபன் கராத்தே சாம்பியன்ஷிப் 2025ஆம் ஆண்டிற்கான போட்டியில் Malaysia, Singapore, Syria, Uzbekistan, Jordan, Ilangai, நேபாளம், பங்களாதேஷ் உட்பட 13 நாடுகளைச் சேர்ந்த 1200 போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். கராத்தே சாம்பியன்ஷிப் விளையாட்டுப் போட்டியில் இரட்டை அல்லது தனிநபர் பிரிவுகளுடன் 18 கிலோ, 76 கிலோ எடையுடன் 5 முதல் 21 வயதிற்கு இடைப்பட்ட ஆண் பெண் வீரர்கள் பங்கேற்றனர். இந்த சர்வதேச கராத்தே விளையாட்டுப் போட்டியில் நெகிரி மாநில Seremban Jaya Shorin Ryu karate club தலைமை மாஸ்டர் பரத் பரமசிவம் மற்றும் துணை மாஸ்டர் திரு அஜோய் ஆகிய பயிற்சியாளர்களின் மூலம் உற்சாகத்துடன் களத்தில் இறங்கிய ஷஸ்மிதா 5 வயது, முகமது ஆரியன் 7 வயது, ஜீவிதேஷ் தேவர் 10 வயது, ஷர்விந்த் ஆவடியார் 17 வயது, ஈஜாத் எட்வின் 21 வயது ஆகிய 5 வீரர்கள் தங்கம் வென்றனர். வெளிநாட்டு போட்டியாளர்களுடன் ஈடுகொடுத்து விளையாடிய தேனரசன் சரவணன், அமேஷ்வேல் சிவராமன், ஷாரின் ஜீவா, சக்திவேந்தர், ஆனந்த்ராஜ், ஷர்விந்த் ஆவடியார், விடுலன் 7 பேர் வெள்ளி பதக்கங்களையும், இதனைத் தொடர்ந்து ரித்திஷா ஸ்ரீ சரவணன், சம்ரிதா தனிஷ் மாறன், தஷ்வின்யா, ஆச்வியா மித்ரா, ரோஷன் ராஜ், ஹரிஷ், வாரேஷ், ஜி விதேஷ் தேவர், ஜீவ பிரசாந்த், ஷார்வின் நாயுடு, அரியன் செயன், ஹரிகரன், ஜெயக்குமரன், சக்தேந்தர் ஆகிய 14 பேர் வெண்கல பதக்கங்களை வென்று நெகிரி மாநிலத்திற்கு பெருமை சேர்த்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.